வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. Kandhar anuboothi யின் முதல் பாடல் நூலில் ஆடும் parivel அணிசேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இந்த பாடலின் பொருள், ஆடி வரும் குதிரை போன்ற மயில் வாகனமே, வேலாயுதமே, அழகான சேவலே என்று துதி செய்து திருப்பாடல்களை பாடுவதையே அடியேனின் வாழ்நாள் பணியாக இருக்கும்படி அருள் புரிவீராக. கஜமா கஜமுகாசுரன் எனப்படும் ஓர் அசுரன் பெரியதொரு யானையின் முகத்தை உடையவனாக தோன்றி விண்ணோர்களை பகைவர்களாக கருதி அவர்களை தேடி சென்ற போது போர்க்களத்தில் அவனை கொன்றளித்த திரு விநாயகப் பெருமானின் சகோதரனாகிய கந்த பெருமானே என்பதாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.